மற்றவர்கள் மனதை புண்படுத்தக்கூடாது. எப்பவுமே ஒருத்தர் நம்ம பேசும்போது கொஞ்சம் யோசித்து செயல்படணும். நம்ம என்ன பண்ணோம், டப்புக்குன்னு அவங்க மனசை புண்படுற மாதிரி பேசி விட்டுறது. அப்போ அந்த மனம் புண்படும் போது அவங்க என்னன்ற வீட்டுக்கு போய் வேதனைப்படுவாங்க. ஐயோ நம்மளை இப்படி சொல்லிட்டாங்களே இப்படி சொல்லிட்டாங்கன்னு நினைக்கும் போது அதுவும் நமக்கு என்ன ஆகும், பிரபஞ்சத்தை போய் அவங்க மண் புண்படும் போது அந்த சக்தி நமக்கு வந்து கர்மாவோ ஒரு கெட்ட சக்தியை வந்து நமக்கு தாக்கும். அப்போது அதுவும் ஒரு கர்மாவை குறைக்கிறதுக்கு ஒரு ஈஸியான வழி. அப்போது நீங்கள் அதை மற்றவங்க மனதில் புண்படுத்தாம மட்டுக்கி பேச அப்படியே இது பண்ணிங்க, புரியுதுங்களா? ஏன் அது அதனால் ஏதாவது நமக்கு 5000 10,000 வந்துடுதா? ஒன்றும் வர போகிறதில்ல. அதனால் என்ன பிரயோஜனம்? அது மீறி பேசிட்டா கூட ஒரு செகண்ட் போய் நம்மளே ஐயா தெரியாமல் ஒரு ஏதோ கோவத்தில் பேசிட்டேன் விடுங்க ஐயா. நான் அப்படி தான் யாராவது ஒருத்தர் சப்போஸ் ஏகப்பட்ட எனக்கு ப்ரெஷர் அதிகம் தான், அதையும் மீறி 1 2 வந்துடும். ஒரு கொஞ்சம் நேரம் பார்த்தா அடாடா அவர் அப்படியே சொல்லிட்டு திரும்பி போன போட்டு ஐயா எதுவும் நினச்சிக்காதுங்க ஐயா, ஒரு செகண்ட் என்னால் முடியல அதனால தான் பேசுகிறேன்ருவேன். அந்த மாதிரி ஒரு 10 நிமிஷத்தில் என்ன ஆகுது, உடனே அவங்க என்னங்க அன்பாயிடுறாங்க. அந்த மாதிரி மனம் புண்படாது. அந்த மாதிரி யார் மனதையும் புண்படுத்தாமல் நம்ம நடந்தால் அதே வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு விஷயம். அவன் தான் ஒரு ஞானி மகன் கூட சொல்லிடலாம். அதெல்லாம் வந்து ஒரு பெரிய லெவலுக்கு போயிடுவோம் நம்ம. அடுத்து மனைவிகள் பிள்ளைகளிடம் அன்பாக இருக்க வேண்டும். எப்பவுமே வந்து நம்ம பிள்ளைகள் வந்து அன்பாக இருக்கணும். இல்லைன்னா வந்து பசங்க தப்பான வழியில் போகிறதுக்கு காரணம் நம்ம அன்பு காட்டாததுனால தான். அன்போ பாசமோ அவங்ககிட்ட ஃப்ரெண்டாக நல்லா பேசி பழகி கொஞ்சம் கொஞ்சமாக நல்லது எது கெட்டது எதுன்னு நம்ம சொல்லின்னு வந்தாங்கன்னா நம்ம பிள்ளைகளும் நம்ம நல்ல ஒரு வழி கொண்டு வந்துடும், புரியுதுங்களா? அதனால் அன்பாக இருக்கணும். அடுத்து மனைவிகள் பிள்ளைகளிடம் அன்பாக இருக்க வேண்டும். அடுத்து வந்து பார்த்தோன்னா மனைவியை தவிர வேற ஒரு பெண்ணை தவறாக எண்ணக்கூடாது. அதான் நான் ஆட்டோமேட்டிக்காக முன்னே சொல்லிட்டேன். நமக்கு கடவுள் கொடுத்தது ஒரு மனைவி, அதுக்கு மேலே என்ன இருக்குது? ஒரு மனைவி கிட்ட இல்லாத இன்னொருத்தர்கிட்ட என்ன இருக்குது? ஒன்றுமே கிடையாது. அது தேவையில்லாமல் நம்ம என்ன பண்ணுறோம்? முக்கால்வாசி மந்திரவாதிங்க தான் இந்த மாதிரி பண்ணுறது. ஏன்னா பக்கத்து வீட்டுக்கு அங்கே வர்றவங்கள வசியம் பண்ணி வச்சுட்டு தேவையில்லாமல் நீங்கள் என்ன பண்ண, மனைவி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நமக்காக வேண்டுவாங்க, நம்ம குடும்பத்துக்காக வேண்டுவாங்க. நம்ம மந்திரம் ஜபிச்சு நிறைய தெய்வங்களை நம்ம சித்தி பண்ணி வச்சுருப்போம். நம்ம உடலில் எல்லா சக்தி இருக்கும். நம்ம போய் தேவையில்லாமல் ஒரு எங்கேயோ ஒருத்தி தொடுறோன்னு வச்சுக்கோங்க, அப்போ என்ன ஆகுன்னா நம்ம விந்தணுக்களுடைய அந்த சக்தி வந்து அவங்கக்கிட்ட உடம்புல போயிடும். அப்போ அந்த உடம்புல போகும்போது அவன் என்ன பண்ணுவா, அவளுக்கு என்ன ஆசை, அவன் குடும்பம் நல்லா இருக்கணும், அவங்களுக்கு தேவையான அவளுக்கு பணம், அவங்களுக்கு தேவையான ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் அது மேலே கான்செப்ட் வைக்கும்போது அவங்க நல்லா இருப்பாங்க. அப்போ நம்ம குடும்பம் என்ன ஆகும், டல் ஆகும். உங்கள்கிட்ட மந்திர சக்தி குறையும். நம்ம என்ன பண்ணுவாங்க, மனைவி வேறு மனைவி பண்ண நம்ம சக்தியும் போச்சு, நம்ம கிட்ட இருக்கிற எனர்ஜியும் போச்சு, நம்மளுடைய தெய்வமும் நம்மளை விட்டு வெளியே வந்தோம். அதனால் தேவையில்லாத ஒரு விஷயத்த நம்ம அதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா மாந்திரிகம் பண்ணுறவங்க வந்து எப்போவுமே நம்ம உடலில் இருக்கிற அந்த ஆற்றல் வந்து எப்பயுமே நம்ம தூய்மையாக இருப்போம், தெய்வத்தை வச்சுருப்போம். அவங்க வந்து எப்படி இருப்பாங்கன்னே தெரியாது. அதனால் சுத்தம் பத்தம் இல்லாத இடத்துல நம்ம போகும்போது நம்ம தெய்வங்கள் நம்ம விட்டு போயிடும். அதே மனைவி வந்து நமக்காக வாழ்வாங்க. அதனால் மனைவி கிட்ட இருக்கிறது நல்லது. மனைவி நம்ம கணவன் கிட்ட, கணவன் மனைவி கிட்ட இருந்தால் நிச்சயம் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராது. அது மீறி இருந்தால் முடிஞ்ச ஒருத்தர் ரெண்டு பேர் இருந்து தேவையில்ல மறைஞ்சு மாற்றிக்கிங்க, புரியுதுங்களா? எத்தனையோ தாய்மார்கள் நான் இந்த மாதிரி கிளாஸ் எடுக்கும்போது அவங்க வீட்டிலலாம் எனக்கு ஃபோன் பண்ணி எங்கள் வீட்டுக்காரர் இப்போது உங்ககிட்ட வந்தது அது தெய்வம் வந்துச்சே இல்லையோ, நல்லா எங்களை பார்க்குறாரு. இதுக்கு முன்ன கூத்தியார் வச்சுருந்தாரு, நீங்கள் என்ன சொல்லி அனுப்பிச்சிங்களா தெரியல, அதிலேருந்து நல்லா பார்த்துக்கிறாரு. எங்களுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்கும். ஒரே சண்டை சச்சரவு இருக்கும், நிம்மதி இருக்குன்னு பல்லாயிரம் பேர் எனக்கு எவ்வளோ பேர் ஃபோனு போட்டு அழுந்து எவ்வளோ கடவுளே நீங்கன்னுவாங்க, அந்த லெவலுக்கு வரும். அதனால் நான் என் கடமையை நான் செஞ்சுன்னு வந்துட்டேன், உங்கள் கடமையை நீங்கள் பின்பற்றிக்கலாம். புரியுதுங்களா? ஏதாவது ஒன்று ரெண்டு அப்படி தவறுகள் பண்ணியிருந்தால் மாற்றிக்குங்க. எதுக்கு தேவையில்லாத விஷயம்? நமக்கு மனைவி வந்து நமக்காக இருக்கிறவங்க கிட்ட இருக்குதுன்னா உலகத்தில் எல்லாருக்கிட்டையும் ஒரே இதுதான், இங்கே வேறு அங்கே வேறெல்லாம் கிடையாது. அதனால் இதை வந்து கொஞ்சம் மாற்றி, ஏன்னா இந்த விஷயங்கள்லாம் நம்ம மாற்ற மாற்ற தான் நம்ம பிள்ளைகள் நல்லாயிருக்கும், நம்ம கர்ம குறையும், நம்மளுக்கு தேவையான தெய்வங்கள் நம்ம உடலில் ஆற்றல் இருக்கும். புரியுதுங்களா? அந்த மாதிரி அதிகமாக காமம் வந்து அதிகமாக ஆடுற மாதிரி இருந்தால் ஒரு எட்டி கொட்டை இருக்குது பாருங்கள், எட்டி கொட்டை கொஞ்சம் அப்பப்போ ஒரு 15 நாளைக்கு 10 நாளைக்கு ரவ ரவ சாப்பிட்டோன்னா காமம் இருக்காது. அளவுக்கு மீறி பித்து பிடிச்சிட்டு இருந்தால் அதை பண்ணிக்கலாம். நான் முடிந்த அளவுக்கு பிறருக்கு அன்னதானம் செய்ய வேண்டாம். அப்படி செய்ய விட்டால் பசுவிற்கு கீரை, அரிசி மாவு, வெல்லம் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கொடுக்கணும். நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளால பணம் செலவு பண்ணி அன்னதானம் போட முடியாது. இப்போ அன்னதானம் போட முடியாதுங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் இந்த பச்சை அரிசியில் வந்து வெல்லம் கலந்து போடுங்க. அடிக்கடிக்கு ஸ்வீட்டு, சர்க்கரை இந்த மாதிரி எறும்புங்க, வாயில் நாய்க்கு பிஸ்கெட்டு இந்த மாதிரிலாம் போட்டுட்டோம்னா நிச்சயம் உங்களுக்கு அந்த கர்ம வினை குறைஞ்சி உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா நம்ம மனிதனுக்கு வந்து கர்மம் தான் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிறதுனால நம்ம பிறருக்கு அன்னதானம் செய்யும்போது அந்த அன்னதானம் பண்ண பண்ண நம்ம வாழ்த்த ஆரம்பிச்சிடும். வாழ்த்த வாழ்த்த நம்ம இன்னும் அப்படியே எங்கே போவோம், பெரிய ஆள் ஆகும், கர்ம வினை குறையும். நான் வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு நான் இந்த ஆன்மீகத்தில் இறங்கிறதுக்கு முன்னந்தே நான் முக்கால்வாசி அன்னதானம் தான். நான் சம்பாரிச்ச முக்கால்வாசி எனக்கு தெரிஞ்சு 75% நான் அன்னதானம் தான் போட்டிருப்பேன். ஒரு 25% தான் நான் அந்த பணத்தை அனுபவிச்சிருப்பேன். பார்த்தோன்னா வருஷம் வருஷம் கணக்கெல்லாம் போடுவேன், ஒரே சீரை போட்டுன்னு இருப்பேன். இப்போ இந்த கோயில் கட்டினா இன்னும் கோயிலே கட்டலை, இப்பயே பௌர்ணமி அமாவாசை போட ஆரம்பித்தேன். இன்னும் கோயிலெலாம் கட்டிட்டா 24 ஃபஸ்ட்டு சோறை தின்றதை சாமி கும்பிடணும். இந்த இடத்துல எல்லா இடத்துலையும் சாமி கும்பிட்டு தின்னணும். ஃபஸ்ட்டு சாப்பிட்டு அப்புறம் போய் சாமி கும்பிட சொல்லுவோம். ஏன்னா என்னுடைய ஸ்டைலே வேறு. நான் எப்போவுமே வந்து பார்த்தோன்னா இன்னில் அன்னிலேருந்து எனக்கு வந்து பார்த்தோன்னா இந்த எல்லாமே நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு 5000 10,000 இருந்தால் தான் அன்னதானம் செய்ய தோன்றும். என்கிட்ட பணம் இல்லாமல் நான் அன்னதானம் செய்ய ஆசை வரும். அப்போல்லாம் வந்து பார்த்தோன்னா நான் வந்து கடை வச்சுன்னு இருப்பேன். 500 ரூபா 1000 ரூபா மிஞ்சி போனால் சம்பாதிக்கும். அப்போவே எனக்கு என்ன பண்ணணும்னு ஆசை, போயிட்டு ஒரு ஃபைனான்ஸ் எடுப்பேன். 50,000 ஃபைனான்ஸு, 1,00,000 ரூபா ஃபைனான்ஸ் எடுத்துருவேன். அந்த 1,00,000 ரூபா 50,000 ஃபைனான்ஸ் எடுத்து என்ன பண்ணுவேன்னா, அங்கே ஐயப்பன் கோயில் இங்கே ஒன்று பயங்கரமாக இருக்கும், அதில் வந்து பார்த்தோன்னா அன்னதானம் போட ஆரம்பிச்சிருவேன். அப்போ செலவு வாங்கும்போது இந்த 50,000 குறையிலையேன்னு நான் வேதனைப்படுவேன். இந்த ஐயப்பன் குறைக்கவே மாட்டார். நான் அதை வாங்கு, இதை பண்ணு, இதை பண்ணுன்ட்டு இந்த துட்டு எப்படின்னா காலி ஆயிடணும் எனக்கு. என் கண்ணுக்குள்ள வந்து அந்த அன்னதானத்தை எல்லாம் போடணும், காலி பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், இதே ஒரு வெறி. இந்த 50,000 நான் கடை வாங்கினு கூட நினைக்க மாட்டேன், இது காலி பண்ணணுன்ட்டு ஐயப்பமாரங்களுக்கு இந்த ஊருக்கு எல்லாருக்கும் போடுவோங்க அன்னதானம், நல்லா சிறப்பாக செய்வோங்க. அங்கே செஞ்சுட்டு அந்த அந்த ஐயப்பன் கோயிலுக்கு கூட நான் போய் சாமி கூட கும்பிட மாட்டேன். காரணம் என்னென்னா, எல்லாம் இந்த இருக்கிற ஐயப்பமார் மேலே யாராவது ஒரு உடம்புல இருக்கும், அவர் பார்த்து இருந்தால் போதும். நம்ம என்ன அங்கே சாமி கும்பிட்டா வேணும், அப்படியே பெரிய ஃபெசிலிட்டி எதுனா தந்துட்டு போகிறாரு. நமக்கு ஆல்ரெடி நம்ம தான் அவருக்கே சாப்பாடு போட்டுமே, உட்காந்த இடத்துலயே அவர் ஆன்மா வராரு, எத்தனை ஐயப்பமாருங்க சாப்பிட்றாங்க. அதனால் நான் கோயிலுக்கு கூட போக மாட்டேன் அந்த மரியாதை செலுத்துறதுக்கு. நான் லாஸ்ட்டில் கூப்பிடு வேண்டாம் விருப்பம் அப்படியே போயிட்டு சரி கூட இருக்கிறவங்களுக்கெல்லாம் மரியாதை செலுத்தி போவேன். அப்போது நான் இந்த எல்லாருக்கும் அன்னதானம் போட்டு எல்லாரையும் என்ன பண்ணுவேன்னா பார்ப்பேன், ரசிப்பேன். எங்கே போட்டாலும் சரி, இங்கே ஊரில் போடுவேன். திருவண்ணாமலையில் இப்போ கார்த்திகை மாதம் காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் போடுவேன். போன வருஷம்லாம் மழையிலே நல்ல சிறு அரிசி பருப்பு குழம்பு சுட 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 மக்கள் அவ்வளோ ஆனந்தமாக சாப்பிட்டாங்க. இந்த அன்றைக்கி கோயிலுங்களுக்கு எங்கன்னா கும்பாபிஷேகம் பண்ணால் அன்னதானம் போடுவேன். இந்த மாதிரி வெறும் அன்னதானம் அன்னதானம் இதுதான் எனக்கு பைத்தியம். இந்த மாதிரி போட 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 என்றைக்கும் அந்த பையனும் போட்டு அதெல்லாம் காலி பண்ணிவிட்டு அப்படியே ஜனங்க சாப்பிட்டு அப்படியே அவன் கண்ணை பார்த்தா அப்படியே ஆனந்த கடை வடியும் எனக்கு உள்ளுக்குள்ள. அதுதான் எனக்கு சந்தோஷம். மற்ற இதெல்லாம் எனக்கு சந்தோஷமே கிடையாது. சரி, அந்த பணத்தை என்ன வேணால் சொல்லுங்கள், அதை கட்டுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுவேன் தெரியுமா? நான் தினமும் அங்கே கடையில் போய் வேலை செஞ்சு அந்த பணத்தை தினமும் டியூ கட்டுவேன். அப்போது என் மனசில் என்ன தோணுன்னா, ஏன் நம்ம இப்படி போடணுன்ற ஒரு சின்ன எல்லையில் கூட வராது. அந்த சந்தோஷத்தோடு அந்த ஃபைனான்ஸ் கட்டுவேன். ஐயோ நம்ம ஏன் தேவையில்லாமல் இவனுக்கு போடணுன்னு கூட தோண்டாது. அவ்வளோ ஒரு வெறி எனக்கு அன்னதானத்தில். அப்படியே வந்து பார்த்தோன்னா எங்கள் ஊரில் இந்த சுற்று வட்டார எல்லா ஜனமும் அன்னதானன்றது நான் போகிறது எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் இப்படியே போயிட்டு கூட இந்த ஊர் ஒரு ரவுண்டு அடிச்சு கேட்டிங்கன்னா அத்தனை பேரும் சொல்லுவாங்க, சாமியா அவர் அன்னதானம் பிரபுன்னுவாங்க. அப்போது அந்த அன்னதானம் செய்ததுனால கூட இந்த நிலைமைக்கு என்னை ஒரு இதை கொண்டு வந்திருக்கலாம். அந்த மாதிரி அதே மாதிரி இந்த அன்னதானம்லாம் வந்து பார்த்தோன்னா எப்படி எனக்கு தோன்றுச்சுன்னா, ஆட்டோமேட்டிக்காக இது வந்து இயற்கையாக. நான் ஃபஸ்ட்லாம் சாமி கும்பிட மாட்டேன். அவ்வளோ தெய்வம் கடவுள் இல்லைன்னவன் நான், எல்லாம் கல்லுன்னவன், இந்த மாதிரி வெறுப்பு தன்மையை தான் பேசுவேன். எப்படி எனக்கு வந்துச்சுன்னே தெரியல. ஆனால் வந்து நான் அன்னதானம் ஃபஸ்ட்டு போட ஆரம்பித்தேன். அதே மாதிரி நான் வந்து ஒரு ஐயப்ப பக்தர். நான் வந்து ரொம்ப ஐயப்ப மேலே ரொம்ப மாலை போட்டு ரொம்ப இப்போல்லாம் ஐயப்ப மாலை போட்டு முன்ன மாதிரிலாம் யாரும் கடன் பிடிக்கிறதில்ல. நான் மாலை போட்டேன்னா என் பொண்டாட்டி கண்ணை கூட பார்க்க மாட்டேன். அந்த லெவலுக்கு இருப்பேன். வெறி அவ்வளோ பக்தியாக இருப்பேன். அந்த மாலை போட்ட ஐயப்பன் எங்கே தான் கொடுப்பாரோ தெரில, வள்ளலுங்க உண்மையிலேயே அவர் வாரி கொடுப்பார். காரணம் என்னன்னா அவர்கிட்ட வசி சக்தி அதிகம் ஐயப்பங்கிட்ட. நீங்கள் மாலை போட்டவங்க யாராவது இதில் இருக்கிறீங்களா? கை தூங்களா? மாலை போடும்போது அனுபவிச்சிருப்பீங்களே, பணம் எங்கேருந்து வருதுன்னே தெரியாது. பணமே இல்லைன்னா கூட தானாக வந்துடும். அவ்வளோ ஒரு வசி ஆற்றல் அவர். அவ்வளோ தீவிரமாக இருப்பேன் நான் அவர். அப்போது அவர் அங்கே படி பூஜை பண்ணும்போது இருமுடி கட்டும்போது ஒன்றும் இல்லை, எங்கள் அம்மா ஒரே ஒரு 250 ரூபா எனக்கு மாலை போடும்போது கொடுத்தாங்க.
அந்த 250 ரூபா வச்சுட்டு எப்படி பணம் வந்துச்சுன்னே தெரியல. ஒரு என்னமன்னா சொல்லுங்கள், ஒரு கல்யாணம் பண்ணிக்கலாம், ஒத்த ரூபா பணம் இல்லாதவன் கல்யாணம் பண்ணிக்கலாம். அந்த லெவலுக்கு நான் கிராண்டாக வீடு அந்த வீடியோலாம் எடுத்தேன். அன்னதானம் வெரைட்டி 13 வெரைட்டி 14 வெரைட்டி பயங்கரமாக செஞ்சேன். கன்னி பூஜை அந்த லெவலுக்கு. அப்புறம் போயிட்டு இங்கேருந்து சாமி ஐயப்பனுங்கள் கேரளா போயிட்டு திரும்பி வரும்போது பசியும் பட்டினியும் இருப்பாங்க. தமிழ்நாட்டு உணவு எல்லாருக்கும் பெரிய சாப்பாடு வாங்கி கொடுப்பேன். அவ்வளோ ஒரு விஷயம் இருக்கும். அவ்வளோ பணம் எப்படி வந்துச்சுன்னே தெரியாது. அந்த மாதிரி அவர் வசி சக்தி கொடுத்தவர். அந்த மாதிரி அன்னதானங்கள் பண்ண பண்ண நம்ம வாழ்க்கை எங்கேயோ கொண்டு போய் விட்டுருச்சு. அதே மாதிரி இந்த அன்னதானத்துக்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா எனக்கு எப்படி முற்றுப்புள்ளி வந்துச்சுன்னா, நான் செய்யாத தொழிலே கிடையாது. லாஸ்ட் எல்லா தொழில் செஞ்சுட்டு பெங்களூர் போயிட்டேன். நானும் என் ஃப்ரெண்டும் பாம்பேயில் போயிட்டு, இங்கேருந்தா நம்ம சம்பாரிச்சு பெரிய ஆள் ஆக முடியாது, நம்ம பாம்பேக்கு போயிடலாம், பாம்பேக்கு போயிட்டு பெரிய ஆள் ஆகி வரலாம் ஆன்ட்டு நானும் அவனும் பேசினேன். அப்போல்லாம் ஃபோன் கிடையாது. ஒரே 350 ரூபா என் பாக்கெட்டில் இருந்தது. 350 ரூபா இவன் வரல, போட இவன் வரா காட்டி என்ன, நம்ம போய் பெரிய ஆளாகி வரலாம் பாம்பேலேருந்துன்ட்டு ட்ரெயின் ஏறிட்டேன். எங்கே கர்நாடகாலேருந்து ஏறி போயிட்டேன். ஏறி போயிட்டு பாம்பேக்கு போயிட்டேன். அங்கே போய் ஒரு டீ கடையில் வேலை செஞ்சேன். வேலை கேட்டு போய் சேர்ந்துட்டேன். அந்த டீ கடையிலலாம் பார்த்தோன்னா அப்போ அந்த கிட்னி பிரச்சனை, அப்போது எல்லாம் உடம்பு சரியில்லை கிட்னி எடுத்துட்டாங்கன்னு ஒரு ப்ராப்ளம் பிரச்சனை ஆச்சு. அப்போது எனக்கு ஜுரம் வந்தது. எப்போ நம்ம கிட்னிக்கு இது எங்கன்னா எடுத்துருவான்னு பயந்துன்னு என்ன பண்ணேன், அந்த இடத்துல விட்டுட்டு கப்புன்னு ஒரு 32 ரூபாய் என்ன டீ விற்று காசு இருந்துச்சு. பையி சம்பளம் கிம்பளம் விட்டுட்டு என் பாட்டுக்கு கப்புன்னு ஏறிட்டேன் ட்ரெயின். ஒரே துணி தான், ஒரே துணியில் ட்ரெயின். அந்த அன்றைக்கி வந்தால் செக்கிங் பிடிச்சினாங்க. அன்றைக்கி 100 ரூபாய்க்கு அப்படி அவளோட காற்றை யாராவது விற்குவாங்களா, யாராவது கொடுப்பாங்களா, அவ்வளோ வேதனை அடைஞ்சேன். அப்போ கூட நான் இந்த மாந்திரிகத்தை உடலை, இந்த தெய்வத்தை நம்பிக்கையோட இன்றைக்கினாலும் என்னை ஒரு நாளைக்கு ஒரு நாள் நான் பெரிய ஆள் ஆவேன், பெரிய ஆள் ஆவேன், டிவியில் வருவேன். இவங்கெல்லாம் சொன்னால் சிரிப்பாங்க, டிவியில் வருவியா, நீ எப்படி டிவியில் வருவா, படிக்க மாட்டேன் ஒன்று சும்மா இருக்கிறவன் டிவியில் வருவேன். முன்னாடி நடக்கிறதெல்லாம் சொல்லும். நான் ஒரு நாளைக்கு பாரு உலகத்துக்கே தெரியுவேன், நான் டிவியில் வரணுவேன். இவங்கெல்லாம் எல்லாம் காமெடியை சிரிப்பாங்க. வீட்டில் இருக்கிற யாருக்கும் தெரியாது, யாராக இருந்தால் என்ன, அப்படியெல்லாம் இருப்பேன். அன்னைக்கு நான் சொன்ன வார்த்தைகள்லாம் இன்னைக்கு பழிச்சிருச்சு. அதெல்லாம் முன்னாடி காமிச்சதெல்லாம் நடந்து வந்துருச்சு. நான் ஒரு நேரம்னா ஒரு நாள் உலகத்துக்கே பெரிய ஆளாக காட்டுவேன்னுவேன், ஒரு நாள்னாலும் ஒரு நாள் நான் மகான் ஆவேன்னுவேன். எல்லாமே ஒன்று ஒன்று அதை படிப்படியாக நடந்துச்சு. அப்போது அந்த 100 ரூபாய் நான் என்ன பண்ணேன்னா அந்த இடத்துல வைக்குவாங்களா நாவலோடு இருந்ததுனால தான் இன்றைக்கி போய் பாருங்கள், நான் ஆஃபீஸ் ரூமில் கூட ஒரு இடத்துல காசை போட்டு வச்சுருவேன். என் மேலே கூட என்ன பண்ணுவேன், ஒரு கொஞ்சம் காசை வச்சு அந்த இடத்துல 1000 2000 அப்படியே போட்டு வச்சுட்டுருவேன். ஏன்னா அது என் எண்ணம் அப்படியே இருக்கும். அதுக்கப்புறம் பணம் வாங்காமல் விட்டுட்டேன். அப்புறம் தான் சிவபெருமான் வந்தார். சிவபெருமான் வந்து உனக்கு நான் எல்லாத்தையும் கொடுக்க இது பண்ணிட்டேன், நீ பணம் வாங்கலைன்னா அது உன்னுடைய இது கிடையாது, பணத்துக்கும் மாந்திரிக்கும் சமம் கிடையாது. நான் வந்து உங்கள்கிட்ட சொன்னேன்னா வாங்கு, அதில் வாங்கி ஒரு பகுதி அன்னதானம் போடு. ஆல்ரெடி நானே கடன் வாங்கி அன்னதானம் தான் போடணுமே, அப்புறம் தான் நிறுத்தினேன். ஆமாம், அவ்வளோ கஷ்டத்தில் கூட இந்த அன்னதானம்லாம் அம்மா சபரிமலைக்கு போட்டேன், எப்படினாலும் போட்டிருந்தேன். அப்புறம் அவங்க சொல்லும் போது தான் படிப்படியாக நான் என்ன பண்ணேன், ஒவ்வொரு விஷயத்துக்கு ஒரு தாய்த்து போடுறது, எல்லாமே விபூதியில் இது போடுறது 500 1000, ஒரு வீட்டுக்கு பூஜை பண்ணி போகிறதுக்கு 2000. இங்கேருந்து எவ்வளோ தொலைவு போய் போவேன். இன்றைக்கி 2000 இல்லை, 2 லட்ச ரூபா கொடுத்து கூட போக மாட்டேன். உண்மை.
அந்த லெவலுக்கு கடவுள் கொண்டு வந்தாருன்னா என்ன காரணம், நான் வச்ச அந்த நம்பிக்கை. அன்னைக்கு வந்து எனக்கு நான் 3 வருஷம் இந்த ஃபீல்டில் நான் வந்து ஐயோ இந்த ஃபீல்டில் எனக்கு பணம் வரல, அது வரல, இது வரல, இது தேவையில்ல, நான் தூக்கி போட்டிருந்தேன்னா இந்த நிலைமைக்கு வந்திருப்பேன்னா. அந்த மாதிரி நீங்கள் கூட சொல்கிறேன். இது எதுக்காக சொல்கிறேன்னா, ஒரு வாழ்க்கை வரலாறு சொல்கிறோம்னா அது உங்களுக்கு வந்து இன்றைக்கி திடீர்னு நீங்கள் தீட்சை வாங்கிட்டு போகிறீங்க, நாளைக்கு உங்களுக்கு பணம் கஷ்டம் இருக்கும், எந்த பிரச்சனைகள் இருக்கும், அந்த தன்னம்பிக்கையை இழக்காதங்க. அந்த தன்னம்பிக்கை இழக்காததுக்கு தான் இது எடுத்துக்காட்டாக உங்களுக்கு சொல்கிறேன்.